Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தடுத்து முக்கியமான அப்டேட்ஸோடு வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சார் நாளை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்சார்ஜ் ஆகிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. ஸோ நம்ம இதை பற்றி காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதை பற்றி டீட்டெயிலாக பேசியிருந்தோம். ரஜினி சார் சீக்கிரமாக குணமடையணும், சீக்கிரமாக ஒரு வீடு திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காக வந்து பிரார்த்தனை பல பேர் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து நேற்றுக்கு அதை பற்றி ஒரு வீடியோவும் போட்டிருந்தோம். ஸோ எல்லா ஊர்லேருந்து மதுரையில் ஆரம்பித்து மலேசியா வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிரார்த்தனை செஞ்சுருக்காங்க. அதே போல தான் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மும்பையை சேர்ந்த ரஜினி சாரோட ஃபேன்ஸ், அங்கே இருக்கக்கூடிய ரஜினி சாரோடைய ரசிகர் மன்றம், தலைமை ரசிகர் மன்றத்தை சேர்ந்த தளபதி எஸ்கே ஆதிமூலம் அவர்களோட தலைமையில் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் சீக்கிரமாக குணமடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சிறப்பு பூஜை வந்து நடத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் அங்கே இருக்கக்கூடிய மீடியா மேகசின்ஸ் எல்லாத்துலேயுமே வந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு ரஜினி சாரோட ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு தலைவர் மேலே ஒரு அன்பு வச்சிருக்காங்கன்றதுலேருந்து தெளிவாக தெரியுது. அடுத்தது இன்னொரு சந்தோஷமான அப்டேட் என்னன்னா, இன்னைக்கு காலையில் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் சொல்லியிருந்தோம் ரஜினி சாரோடைய வேட்டையன் படத்துக்கு வந்து தடை கேட்டு வந்து ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அந்த படத்தில் என்கவுண்டர் சம்மந்தமாக சில வசனம்லாம் வருது, அதெல்லாம் நீக்கணும் அப்படின்ற மாரி ஒரு கோரிக்கை வச்சு படத்துக்கு தடை விதிக்கணும் அது வரைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கோரிக்கை வச்சு ஒரு மனு போட்டிருந்தாங்க. அந்த மனு இன்னைக்கு வந்து விசாரணைக்கு வந்திருக்கு. ஆனால் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஜட்ஜி வந்து தடை விதிக்கிறதுக்கு வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான விஷயம். சென்சர் ஆகிட்டு வந்த ஒரு படத்துக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி தடை கேட்கறதுன்றது சரியா இல்லை. நீங்கள் உங்களுக்கு வந்து ஆட்சேபனை இருந்தாக்கா நீங்கள் அந்த ப்ரொடக்ஷன் டீம் அணுகி அவங்ககிட்ட ரெக்வஸ்ட் மாரி வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த மனுவை பற்றினாக்கா இது பண்ண டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ரஜினி சாரோட வேட்டையன் படத்துக்கு தடையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிடையாது அப்படின்ற மாதிரி இப்போ வந்திருக்கு. தடை விதிக்கிறதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கு நீதிமன்றமே. ஸோ இது ஒரு சந்தோஷமான அப்டேட். அடுத்தது இந்த படத்தோட ஓவர்சீஸ் சம்மந்தமாக வரும். ஸோ யூரோப்பில் எந்தெந்த தேட்டரில் லிஸ்ட் ஆகுது இந்த படம், எந்தெந்த தேட்டரில் வந்து ஷோ ஆகுது அப்படின்றத பற்றி டீட்டெயில்ஸ் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு அஃபிஷியலாக. ஸோ ஃப்ரீயாக இருந்தீங்கன்னாக்கா யார் யாரெல்லாம் யூரோப் கண்ட்ரீஸில் இருக்கீங்களோ படத்தை போய் தேட்டரில் இருந்து போய் பாருங்கள், போய் டிக்கெட் புக் பண்ணுங்க முதல்ல. ஸோ இங்கிலாந்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல டிக்கெட் புக்கிங்ஸ் வந்து வந்துன்னு இருக்குது. மலேசியாலையும் பார்த்தீங்கன்னாக்கா டிக்கெட் புக்கிங்ஸ் ஆரம்பிக்கிறாங்க நாளையிலேருந்து. ஸோ நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து இருக்குங்க, நிறைய அப்டேட்ஸ் வந்து இருக்கு. Stay tuned friends.